இதுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப இப்ப நான் கவனம் செலுத்திட்டு வர்றது என்னன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள். ஏன்டா நிறைய பேர் கூட இருக்காங்க, பிறப்புலேயே கூட இருக்கவங்க கூட விட்டுருங்க, அவங்க பிறப்புலேயே அப்படி ஆயிட்டாங்க. ஆனா நடுவுல பார்வை போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சரி பண்ணுங்கிறது ஒரு மிஷனா வச்சிருக்கேன். இன்னைக்கு நீங்களாம் தயாரா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி இன்னைக்கு ஒருத்தருக்கு பார்வை வந்திருக்காரு. என்கிட்ட வந்து ரெண்டே ரெண்டு மாசத்துல பார்வை முழுசா போய் எல்லா ஹாஸ்பிட்டலும் அவருக்கு என்ன பண்ணிட்டாங்க, கை விட்டுட்டாங்க. இனிமேல் உனக்கு பார்வை தெரியாது, இப்படிதான் வாழணும்னு சொல்லி விட்டுட்டாங்க.
குருவே சரணம். கடந்த மூணு மாதமாக வந்து நான் ட்ரீட்மெண்ட்டை விட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் மாதமாக நான் வந்ததில் மூணாவது மாதம், இந்த மாதம் நான் வந்ததில் மூணாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்ச ஒரு காரணத்தினால வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் டவுன் ஆகி மாதிரி இருந்தது. அப்புறம் ரீசெண்ட் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து சாரை பார்த்த உடனே அவர் கொஞ்ச நேரம் வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தார், பேசிகிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் வந்துட்டு நாங்கள் வந்து வெளியே ஒரு கீழே போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா அந்த பழைய மணிக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ வந்தக்கப்புறம் இப்போ ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ பண்ணார். இப்போ பண்ணது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அந்த மூணு மா இந்த மூணு நாளாக வந்து எனக்கு இருந்த ட்ரீட்மெண்ட் அப்படியே அதை விட ஒரு மடங்கு இப்போ எச்சாவே கொஞ்சம் நல்லா இருக்குது. அதான் இப்போ சார் காமிச்சார், போர்டு காமிச்சு சொல்லி இந்த கலர் தான் கேட்டார். அது ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டார். அப்போ வந்து பெருசாக தெரில. இப்போ பண்ணிட்டு கேட்டோடனே அது கொஞ்சம் அந்த எழுத்தோட ஷேடெல்லாம் என்னால் க பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல. இப்போ பார்த்தோன்னே கொஞ்சம் நல்லா தெரியுது. அதான் இன்னும் அடுத்த மாதம்லாம் இன்னும் வந்தோன்னே கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்கிறது நல்லா உணர முடியுது.
இப்போ முதல்ல வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல?
ஆ நல்லா இப்போ நல்லாவே உணர முடியுது. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இதுனாலும் எங்கனாலும் பிளாக் ஒரு பிளாக் மேன் அடிச்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் சார்ட்டை வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலரு, இப்போ ரோட்டில் போகும்போது காரோட கலரு, ஃபர்ஸ்ட்டாக காரோட கலர் என்ன கலர்னே தெரியாது. ஒரு ஷேப்பு ப்ளூ அதெல்லாம் வந்து கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க என்ன கலருன்னு, அப்போ சொல்ல தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு கலர் சொல்கிறேன், அதில் அவங்களே சொல்கிறாங்க பரவாயில்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்னோட வீட்டில் அவங்களோட ஃபேஸு, அவங்கள அம்மா அப்பா என்னோட ஒய்ஃபு குழந்தைங்களாம் பார்க்கும்போது ஃபேஸ் வந்து தெரியாமல் இருந்துச்சு.
இதுக்கு முன்
அதாவது என்ன அவங்களுடைய ஒரு இருள் அடைஞ்ச மாதிரி தான் தெரியும். இப்போ கொஞ்சம் பார்க்கும்போது அவங்களோட ஃபேஸ்லாம் தெரியுது. அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே பா பார்க்க முடியுது.
ஓகே. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வேறு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆ இதுக்கு முன்னாடி நான் ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போனேன்.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டலும் கோயம்புத்தூர்ல போயிட்டு வந்துட்டேன். அது போயிட்டு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இதுக்கு வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் மருந்துல ட்ரீட்மெண்ட்டே கிடையாது அப்படின்னாங்க.
ஓ.
நானும் சரி இதில் வந்து என்னன்னா நரம்பு வந்து மிஸ்டேக்குங்க மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நரம்போட ஃபால்ட்டு, அதனால வந்து இதை சரி பண்ணுறதுக்கு இன்னும் இங்கிலீஷ் மருந்துல வந்து இன்னும் வரல அப்படின்னாங்க. சரி சொல்லிட்டு அப்புறம் நான் எங்கெங்கேயும் அலைஞ்சு பார்த்தேன். அப்புறம் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான் வந்து அந்த பேரூர் கோயிலை வச்சு இவரோட அறிமுகத்தினால சாரை வந்து பார்க்க வந்தேன். ஆனால் முடியாதுங்கிறத வந்து சார் முடிச்சு காட்டினாரு. ஆனால் நான் உண்மையிலே நான் வந்து ஒரு இதில் இருந்தேன், முடியாதுன்றது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சார்ட்டை வந்து இப்போ வந்ததுலேருந்து கொஞ்சம் மூணு மாசமா வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு. இதனால வந்து ரெண்டு வேலைக்கே நான் போயிட்டு வந்திருக்கேன்.
ஒரு தெ தெரிஞ்சவர் கூட ரெண்டு ரெண்டு டைம் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். அது அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு இப்போ. அதான் என்ன அவர் சொன்னது ஆறு சார் சொன்னது ஆறு மாதம் டைம் சொல்லியிருக்காரு. நான் மூணு மா மூணு மந்த் வந்துட்டேன். மூணு மாதம் வந்தாச்சு. இன்னும் மூணு மாதம் வந்தால் அவர் ஃபுல் கிளியர் ஆயிரும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ ப மூணு மாதத்துலேயே எனக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆயிருக்கு.
Okay sir.